முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜிக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் அதிமுகல இருக்கிறப்பவே தொடங்கின மோதல் செந்தில் பாலாஜி திமுகல ஐக்கியமாகி இப்ப சிறையில இருக்கிற நிலையிலையும் பழிவாங்கும் படலம் போல தொடர்ந்துட்டு வரதா தகவல் வெளியாகியிருக்கு. karur ல நூறு கோடி ரூபாய் மதிப்புமிக்க இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்த வழக்குல கடந்த ஜூலை ஏழாம் தேதி எம் ஆர் விஜயபாஸ்கர் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான ஒன்பது இடங்கள்ல CBCID போலீசார் ரெய்டு நடத்தினாங்க. விசாரணை தீவிரம் அடைஞ்சதை அடுத்து எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்துல மனு கொடுக்க அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில தலைமறைவாக இருக்க எம் ஆர் விஜயபாஸ்கரை CBCID போலீசார் தீவிரமா தேடிட்டு வராங்க. இப்படி எம் ஆர் விஜயபாஸ்கரை சுத்தி வளைச்சிருக்க இந்த வழக்குக்கு பின்னாடி சிறையில இருக்க senthil balaji இருக்கிறதா அரசியல் வட்டாரத்துல தகவல்கள் வலம் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல அதிமுகல அசைக்க முடியாத அளவுக்கு செல்வாக்குடனும் ஜெயலலிதாவோட நம்பிக்கையானவர்கள் பட்டியல்ல முன்னிலையில இருந்தவர் தான் senthil balaji. ADMK karur மாவட்ட செயலாளர், போக்குவரத்து துறை அமைச்சர்னு கட்சிக்குள்ள அவருக்கான முக்கியத்துவமும் எக்கச்சக்கமா இருந்துச்சு. சொத்து குவிப்பு வழக்குல ஜெயலலிதா சிறை செல்லும் சூழல் வந்தப்போ அடுத்த முதலமைச்சருக்கான ரேஸ்ல senthil balaji பேர் இருப்பதா கூட தகவல்கள் வந்தது. இந்த சூழல்ல தான் karur எம்பி தம்பித்துரைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையில மோதல் வெடிக்க ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஆறு மாத காலம் மட்டுமே இருந்த நிலையில senthil balaji அமைச்சர் பதவி, கட்சி பதவின்னு அனைத்தையும் விட்டு தூக்குனாங்க ஜெயலலிதா. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட தம்பித்துரை அதிமுகல செந்தில் பாலாஜியை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி எம் ஆர் விஜயபாஸ்கரை வளர்த்து விட்டாரு. எப்பவுமே karur ல மாசா களமிறங்கி வந்த செந்தில் பாலாஜிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அவரக்குறிச்சி தொகுதி தான் ஒதுக்கப்பட்டுச்சு. karur ல எம் ஆர் விஜயபாஸ்கர் போட்டியிட்டு வெற்றி பெற அவருக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க ஜெயலலிதா. இந்த விஷயங்கள் senthil balaji மனதை காயப்படுத்த இதை தொடர்ந்து ஜெயலலிதா மரணமும் கட்சியில் அவரோட செல்வாக்க கேள்விக்குள்ளாக்கிச்சு. டிடிவி தினகரன் அணிக்கு ஆதரவு அளிச்சு வந்த senthil balaji அங்கேயும் தனக்கான உரிய மதிப்பு கொடுக்கப்படாததால திமுக பக்கம் ஐக்கியமானார். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் வர கொங்கு மண்டலமான karur ல திமுக கூட்டணியில களமாட்டின காங்கிரஸோட ஜோதிமணிக்காக கள வேலைகள் பார்த்தார். அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் karur ல திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறது இல்லாம செந்தில் பாலாஜியா எம் ஆர் விஜயபாஸ்கரான்னு தான் போட்டியே நடந்துச்சு. இது ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்ட senthil balaji ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு பிளான் பண்ணி தம்பிதுரையை தோற்கடிச்சதோட எம் ஆர் விஜயபாஸ்கரையும் திக்குமுக்காட வச்சாரு. இதை தொடர்ந்து வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பா karur ல களமிறங்கினாரு senthil balaji. அந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட எம் ஆர் விஜயபாஸ்கரை தோற்கடிச்சு மீண்டும் karur ஐ தன்னுடைய கைக்குள்ள கொண்டு வந்தாரு senthil balaji. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக பெரும்பான்மையோட வெற்றி பெற்றதை அடுத்து ஸ்டாலின் முதலமைச்சரானார். இந்த நிலையில தேர்தல் பிரச்சாரத்தப்போ அதிமுக சீனியர்ஸ் வேலுமணி உள்ளிட்டவர்கள் ஜெயிலுக்கு போவாங்கன்னு அதிமுக முக்கிய புள்ளிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி வந்துச்சு. ஆனா பதவியில் அமர்ந்ததும் ஸ்டாலின் அரசியல் பழிவாங்கும் படலத்தை கையில எடுக்காதது அதிமுகவினருக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துச்சு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இருபது இடங்கள்ல ரெய்ட்ல இறங்கினாங்க லஞ்ச ஒழிப்பு துறையினர். இந்த சமயத்துல செந்தில் பாலாஜியும் தன்னோட இணைய பக்கத்துல எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக சில ஆவணங்களை தொடர்ந்து வெளியிட்டு பரபரப்பு கிளப்பி வந்தாரு. இதனால எம் ஆர் விஜயபாஸ்கர் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு senthil balaji கொடுத்த தொடர் அழுத்தம் தான் காரணம்னு அரசியல் வட்டாரத்துல செய்திகள் வலம் வர ஆரம்பிச்சுது. ஆனா அந்த வழக்குல இருந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் எஸ்கேப் ஆனாரு. senthil balaji அடுத்த மூவ் எடுக்கிறதுக்குள்ள அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ செய்த பண மோசடி வழக்குல கடந்த ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜியை கைது செய்துச்சு அமலாக்கத்துறை. இதை அடுத்து பிணைக்காக senthil balaji தொடர்ந்து மனு கோரியும் எல்லா மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டதால ஒரு வருடமா சிறையில இருக்காரு senthil balaji. ஆனாலும் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல karur ல போட்டியிட்ட ஜோதிமணியை ஜெயிக்க வச்சதுக்கு சிறையில இருக்க senthil balaji வகுத்து கொடுத்த வியூகங்கள் தான் காரணம்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு அடிபட்டுச்சு. ஜோதிமணியை செந்தில் பாலாஜிக்கு நன்றி சொல்லி ட்விட்டர் பதிவும் வெளியிட்டாங்க. இந்த நிலையில தான் எம் ஆர் விஜயபாஸ்கரை விடாம துரத்தி வர இந்த நில மோசடி வழக்குக்கு பின்னாடியும் செந்தில் பாலாஜியோட பழிவாங்கும் படலம் தொடர்ந்து வரதா அரசியல் வட்டாரத்துல பேச்சுகள் நிலவி வருது.